Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம சித்திரை மாத ஸ்பெஷல் பாசிப்பயிறு பாயசம், அப்புறமா சுண்டல் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இது போல் ஒரு பேனில் அரை கப் அளவு பாசிப்பயிறு எடுத்துக்கலாங்க. அதே கப்பில் கால் கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா வறுத்து விட்டுடலாங்க. ஆயில் எதுவும் சேர்க்காம ட்ரையாக வறுத்து விட்டுக்கலாம். இது போல் நல்லா வறுத்ததுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு சின்ன குக்கரில் சேர்த்துக்கலாங்க. குக்கரில் சேர்த்துட்டு வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு 5 விசில் விட்டுட்டு நல்லா குழஞ்சி வெந்ததுக்கப்புறமா நல்லா பருப்புகளையெல்லாம் நசுக்கி விட்டுடலாங்க. இது போல் நல்லா நசுங்கி வந்திருக்கணுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசி, இந்த ஜவ்வரிசி 10 நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஊறி இருக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை எந்த பாத்திரத்தில் பாயசம் செய்கிறோமோ அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்ததுக்கு பிறகு நம்ம பாயசம் செய்கிற பாத்திரத்துலேயே அந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. இது ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வர மாதிரி வந்துடுங்க. நீங்கள் அடிக்கடி கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது போல் ஓரளவு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா 2 ஏலக்காய் இது போல் கொட்டி வச்சுருக்கிறேங்க. ஏலக்காவை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். இது போல் ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் சர்க்கரையை கரைச்சி எடுத்துக்கலாங்க. 1.5 கப் அளவு சர்க்கரை இந்த பாயாசத்துக்கு கரெக்டாக இருக்கும். நாட்டு சர்க்கரை 1.5 கப் அளவு எடுத்துக்கலாங்க. இப்போ அதை கரைக்கிறதுக்காக 1/4 கப் அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. இது ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தால் போதுங்க. பாகுபதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. சர்க்கரையில் மண், தூசி இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கரைச்சி எடுக்கிறது. இது போல் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம டீ சல்லடை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நீங்கள் இந்த சல்லடை பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ தூசு குப்பையெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சோம்ல பாசிப்பருப்பு, அதை வந்து ஜவ்வரிசியில் சேர்த்துக்கலாங்க. கொதிச்சுக்கிட்டு இருக்கிற ஜவ்வரிசியில் இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாங்க.
பாசிப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்ச சர்க்கரையும் இதில் சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது அதனுடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது போல் சர்க்கரையெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு நல்லா கிளறி விட்டுடலாங்க. அதுக்கு பிறகு இப்போது ஒரு பிஞ்ச் அளவு தூளுப்பு சேர்த்துக்கலாங்க. தூளுப்போட அளவு ரொம்ப கம்மியாக இருக்கணும். ஜஸ்ட் அந்த இனிப்பை சமப்படுத்துறதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதிக அளவில் சேர்த்துடக்கூடாது. ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும். இப்போது ஜவ்வரிசி, பாசிப்பயிறு, சர்க்கரை எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரணுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அதுக்கு பிறகு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேங்க. அந்த தேங்காய் துருவலை இந்த பாயசத்தில் சேர்த்துக்கலாங்க. இது போல் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2-3 நிமிஷம் தேங்காயோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு கொதி வந்தால் போதுங்க. நம்மளோட பாசிப்பயிர் பாயசம் சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு திராட்சை மட்டும் வறுத்து கொட்டிக்கலாங்க. உங்களுக்கு விருப்பமான நட்ஸு, திராட்சை, முந்திரி இந்த மாதிரி எது வேணால் வறுத்து கொட்டிக்கலாம். இன்றைக்கி நான் திராட்சை மட்டும் வறுத்து கொட்டியிருக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பாசிப்பயிர் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம கருப்பு சுண்டல் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த சுண்டல் ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருக்குறேங்க. ஊற வச்ச சுண்டலை நல்லா கழுவிட்டு இது போல் ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பருப்பு உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா உடையிற மாதிரி இருக்கணும். அதுக்கு பிறகு உப்பு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு 5 விசில் விட்டுக்கலாங்க. 5 விசில் விட்டிங்கன்னா அப்படின்னா மட்டும்தான் சுண்டல் சாஃப்டாக வெந்து வருங்க. அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது போல் 5 விசில் விட்டுட்டு ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சுண்டல் சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கணும். நீங்கள் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாஃப்டாக பூ மாதிரி இருக்கணும். இப்போ இந்த சுண்டலை தாளிச்சிக்கலாங்க. தாளிக்கிறதுக்காக ஒரு பேன் எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க.
அதுக்கு பிறகு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம், 4-5 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அப்போ தான் பச்சை மிளகாவோட வாசனையெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம 1.5 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இதில் மற்ற மசாலாக்கள் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள் இதெல்லாம் மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூளை 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுலாங்க. பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம அரை மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாங்க. இது போல் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச சுண்டலை இதில் சேர்த்துக்கலாம். இது போல் எல்லா சுண்டலையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாங்க. தேங்காய் துருவல் சுண்டல் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுறலாம். நம்ம சேர்த்த உப்பு இந்த சுண்டலுக்கு போதுமான அளவாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பத்தலை அப்படின்னா மட்டும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் தூளுப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மசாலா சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சுண்டல் ரெசிபி பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபிங்க. இது செய்யறதும் அவ்வளோ கஷ்டம் இல்லை, ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிட்ற ஒரு ரெசிபி. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக டீ டைமுக்கு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவில் மசாலா சுண்டல் வறுவல், அப்புறமா பாசிப்பயிறு பாயசம் இந்த ரெண்டுமே செஞ்சுருக்கிறேங்க. இது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க.